Vadivelu Muthukalai நடிச்சு வெளியான செத்து செத்து விளையாடுவோமான்ற comedy காட்சி இப்ப பார்த்தாலும் நமக்கு சிரிப்பு வரும். vadivelu அடிக்கடி சினிமா படங்கள்ல தலை காட்டிட்டு வராரு. ஆனா Muthukalai ரொம்ப வருஷமா சினிமா பக்கம் வரவே இல்லை. இதுக்கு காரணம் குடிதான். இவரும் அல்வா வாசுவும் குடிப்பதை பார்த்த vadivelu கூட இப்படியே குடிச்சிட்டே இருந்தா முதல்ல வாசு, அடுத்து நீ சாக போறேன்னு சொல்லியிருந்தாராம். அவரோட அந்த வார்த்தைக்கு பிறகு தன்னோட மனசுல பயம் வந்துட்டதாகவும் குடிய நிறுத்தி விட்டதாகவும் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு Muthukalai. குடிக்கு அடிமையாகி மனைவி குழந்தைகளை கவனிக்காம இருந்த Muthukalai வாழ்க்கையில இப்போ புதுசா ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு. அதாவது அவர் பாலிவுட்ல மெரா இந்தியான்ற படத்துல நடிக்கிறாராம். அந்த படம் தமிழ்ல நம் இந்தியான்ற பேர்ல உருவாகி வருதாம்.